ஒண்ணு இல்ல சார், இப்ப நாட்டுல ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, மூணு மொழி வேணுமா ரெண்டு மொழி வேணுமா? இது யாரோட பிரச்சனை உண்மையிலேயே? நீங்க யாரை கேட்டிருக்கணும் உண்மையிலேயே? இந்த முதல்ல ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு, ஏன்னா உனக்கு ஒரு மொழி வேணுமா, ரெண்டு மொழி வேணுமா, மூணு மொழி வேணுமா? அவங்க தானே படிக்க போற பாவிங்க, அவங்கள நம்ம ஏதாவது கேட்டோமா? இதையெல்லாம் சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லயும் பேசிக்கிட்டு இருக்கிறோமே, பள்ளிக்கூடத்துல அந்த பசங்களை விட்டு கேட்டோம்னா அவன் சொல்லுவான் படிப்பே வேண்டியது இல்லைன்னு ஓட்டு போட்டு மொத்தமா முடிச்சுடுவான். ப்ராப்ளமே அவனது. அவங்கிட்ட போய் நம்ம கேட்டோமா? கேட்கறது இல்லை. இப்ப நான் சொல்றேன், சைல்டு சைக்காட்ரிஸ்ட் குழந்தைகளுடைய உளநலம் பற்றிய சைக்காலஜி படிச்சவங்களுக்கு ஒண்ணு தெரியணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்து மதத்தை சார்ந்தவர். அவர் இஸ்லாம் பொண்ண கல்யாணம் பண்ணார். அப்புறம் துபாயில வேலை கிடைச்சு துபாய்க்கு போயிட்டார் அவரு. அவர் துபாய்க்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு பார்த்துக்கணும் இல்ல, உங்களுக்கு துபாயில எல்லாம் ரொம்ப கஷ்டம். அம்மா, இவங்க அம்மாவும் வேலைக்கு போறாங்க, அப்பாவும் வேலைக்கு போறாரு, இந்த குழந்தைய பார்த்துக்கணும் இல்ல. அதுக்குன்னே நாலு பாவி இருக்காங்க. யாரு? இவனை பெத்த ரெண்டு பாவி, அவளை பெத்த ரெண்டு பாவி. இந்த கிழங்கட்டைங்களுக்கு வேற வேலை கிடையாது, இதுங்களை வளர்த்த பாவம் போதாதுன்னு அதுங்களையும் வளர்த்து கரைத்தேத்துறதுக்கு எல்லாம் செய்யணும். அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. அதான் பெரிய கொடுமை நமக்கு. இன்னும் பேரம்பேத்திக்கு செய்யறதுல என்னமோ ஒரு சந்தோஷம் ஈர மனசுல கிடக்குது. அதை நல்லா கேஷ் பண்ணுதுங்க. நமக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமா அந்த பேரம்பேத்தி மேல ஒரு ஆசை இருக்குது பாருங்க. என் மகன் ஒண்ணு கேள்வி கேட்பா, அம்மா காம்ப்ளிகேட்டடான ஒரு டிஷ் அம்மா உன் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும்மா. அவளுக்கு பிடிக்கும். இது உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு காப்பி கேட்டா போடாது, ஆனா பேரனுக்கு உட்கார்ந்து வக்கனையா அது ஒரு ஒன்றரை மணி நேரம் வேலையாகும், செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கும். சரி, அதை அப்படியே விடுங்க. இவரு துபாய்க்கு போனாரு, இவருடைய மனைவி வேலைக்கு போறாங்க, இவர் வேலைக்கு போறாங்கன்ட்டு என்ன பண்ணாங்க, வெளிநாட்டு விசால சில கஷ்டம் இருக்கு இல்லையா, இவங்க அப்பா அம்மா ஒரு ஆறு மாசம் வந்து உட்கார்ந்து அங்க முறவாசல் செய்வாங்க. ஆறு மாசத்துல விசா முடிஞ்சு போடுமா, இதுங்க கிளம்பி போன உடனே அந்த அப்பா அம்மா வருவாங்க, ஆறு மாசம் முறவாசல் செய்வாங்க. அமெரிக்கால இதேதான் வழி நம்ம இந்திய பெற்றோர். அதனால்தான் ட்ரம்ப் ஓட ஓட விரட்டுறான். ஏண்டா பேரம்பேத்தியை பாத்துக்கிறதுக்கு நீங்க எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இந்த நாட்டோட பொருளாதாரத்தையே கெடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க பாரு. ஏன்னா அங்கெல்லாம் சைல்டு பேபி சிட்டர்ஸ் இருக்காங்க. பேபி சிட்டர்ஸ் வேலையை இந்திய பாட்டியும் இந்திய தாத்தாவும் கொண்டே போட்டாங்க அமெரிக்காவில். அதனால அவரை விரட்டுறாரு, போங்கடா எல்லாம் இந்த ஊரை விட்டு வெளியே போங்கடா அப்படிங்கிற. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என் ஃப்ரெண்டு வீட்டுல என்ன நடந்ததுன்னு சொல்றேன். என்ன, மூணு வயசாச்சு அந்த குழந்தை பேசல.
மூணு வயசாச்சு, அந்த குழந்தை பேசவே இல்லை. இவங்க பயந்து போய் இஎன்டி அது இது எங்கெங்கயோ கூட்டிட்டு போய் அந்த குழந்தைய போட்டு சித்திரவதை பண்ணி எல்லாம் கேட்டா அந்த டாக்டர் ரொம்ப நேரம் பேசிட்டு ஒரு குறையும் இல்லை, அந்த குழந்தை ஏன் பேசலன்னு யோசிச்சுட்டு ஃபேமிலி லைஃபை விசாரிச்சுட்டு சொன்னார், முதல்ல ஒரு கிழங்கு கிழத்த உள்ள வராதுன்னு நிறுத்துனார். ஏதாவது ஒரு தாத்தா பாட்டிய உள்ள வரக்கூடாதுன்னு நிறுத்திரு அப்படின்னார். இவன் கேட்டான் எதுக்குன்னா, ஏய் அது இட்லிங்கிறத எப்படிடா கண்டுபிடிக்கும்? அவங்க உருதுல கத்து கொடுத்துட்டு போறாங்க, இவங்க தமிழ்ல பேசிட்டு போறாங்க, அதுக்கு ஒண்ணுமே புரியல. தாத்தாவை எப்படி கூப்பிடுறது, பாட்டியை எப்படி கூப்பிடுறது, சோத்தை எப்படி கேட்கறது, இட்லியை எப்படி கேட்கறது, அது டோட்டலி கன்ஃபியூஸ்டு. அதனால அது பேசாமையே கொழுக்கட்டை மாதிரி பேசாம உட்கார்ந்து இருந்தது. ஒரு தாத்தா பாட்டிக்கு பேன் பண்ணி ஒரு ஆறு மாசம் வராம நிறுத்தி வச்சாங்க பாருங்க, குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு. குழந்தை முதல்ல தாய்மொழியில போகணும்னா தாய்மொழி எதுங்கிற கிளாரிட்டி வேண்டி இருக்குது இல்ல, ஏதாவது ஒரு ஒரு மரபுக்குள்ள வர வேண்டி இருக்குது இல்ல. சிந்தனை தொடங்குகிற காலத்துல அவங்கவுங்க தாய்மொழி வழியா தொடங்குனா வேகமா அந்த குழந்தை வளரும். ஜப்பான்ல ஏழு வயது வரையில ஒரு குழந்தைய பள்ளிக்கூடமே அனுப்பக்கூடாது, ஏழு வயது வரையில. ஏன்னா வீட்டுல இருந்து தாய்மொழி, கல்ச்சர் இதெல்லாம் அந்த குழந்தை கத்துக்கும். இப்ப பாருங்களேன், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க வரும்போது, இப்ப நாங்க படிக்கும் போது எப்படி இருந்ததுன்னு கேட்டா, ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் தான். ஆறாம் கிளாஸ் வரும்போது ஏபிசிடி எங்களுக்கு ஆரம்பிப்பாங்க. நாங்க டென்த்து எஸ்எஸ்எல்சின்னு ஒண்ணு அப்ப முடிச்சு, அதை முடிச்சுட்டு வெளியே போகும்போது இங்கிலீஷ்ல எழுதுற பேசுற அந்த அந்த நாலெட்ஜ் வளரும். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் படிச்சதால இன்னைய வரைக்கும் நான்லாம் நோட் புக்கில் எழுதுனா, நான் தமிழ் எம்ஏ படிக்கல, தமிழ் பிஏ படிக்கல, ஆனா இக்கு இச்சு இப்பு பிழை வராது, எந்த விதமான வாக்கிய அமைப்புல சொற்றொடர் அமைப்பிலையும் பிழை வராது. ஏன்னா தமிழும் நல்லா படிச்சுட்டோம். அந்த தமிழை நல்லா படிச்சதுக்கு அப்புறம் இங்கிலீஷ் வந்து உட்கார்ந்துட்டதால இங்கிலீஷையும் நல்லா படிச்சுட்டோம். இதான் சார் சரியான எஜுகேஷனல் பாலிசி. முதல்ல ஒரு நல்ல மொழியில உருவாக்கணும், அப்புறம் அந்த மொழி மூலமா இன்னொன்னு சொல்லி கொடுக்கணும். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சுலபமா புரியும். அது ரெண்டு மொழியில வல்லமை உடையவனா இருக்கும். இப்ப நீங்க இதுல மூணாவது மொழியையும் கொண்டு வந்தீங்கன்னா நம் குழந்தைகளை கொல்லுவதற்கு இதை விட ஒரு வேறு வழி உலகத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுக்காக நான் என்னமோ இந்திக்கு எதிரின்னு நினைக்காதீங்க, இல்ல மூணாவது மொழிக்கு எதிரின்னு நினைக்காதீங்க. இப்ப தெளிவா சொல்லிட்டு போறேன். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் படிக்கணும், ஆறாம் கிளாஸ்ல இருந்து ஆங்கிலம் படிக்கணும், அவன் எஸ்எஸ்எல்சி முடிச்சிட்டு காலேஜ் போனதுக்கு அப்புறம் இப்ப நம்ம பிள்ளைங்க எந்த வேலைக்கு எந்த நாட்டுக்கு போக போறாங்கன்னு தெரியாது. இவன் ஜெர்மனிக்கு போவானா, பிரான்சுக்கு போவானா, ஐரிஷ் கண்ட்ரி போவானா, இங்கிலாந்து போவானா, இல்ல வேற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு எங்கேயாவது வேலைக்கு போவானா? ஏன்னா உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் வேலை வாய்ப்பு இருக்கு. இந்தியாவிலேயே நார்த் இந்தியாவுக்கு இவன் போ போறானா அப்படின்னு. மூணாவது மொழி வேண்டாம்னு நான் சொல்லல. எப்ப தெரியுமா? அவனாக விருப்பப்பட்டு எங்கு வேலைக்கு போகிறானோ அந்த மொழியை அவன் தேர்ந்தெடுத்து படிக்க அனுமதிக்க வேண்டுமே ஒழிய மூன்று மொழிகளை ஒரே நேரத்தில் திணிக்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய அறிவுரை. ஏங்க ரெண்டு மொழியில படிச்ச நாங்களாம் என்ன உறுப்பு இல்லையா? ரெண்டு மொழியில படிச்ச அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆகலையா? இந்த உலகத்துல இதெல்லாம் நடக்காமையா போயிடுச்சு. நம்ம என்ன பண்றோம்? வீம்பு பண்றோம். என்ன வீம்பு பண்றோம்? இங்க இருக்கிறவெல்லாம் எனக்கு அடிமை அப்படிங்கறத அங்க இருக்கிறவன் நிலநாட்டணுங்கிறதுக்காக, உங்களுக்கு நாங்க தாழ்ந்து போகணுங்கிற ஒரே காரணத்துக்காக இப்ப மொழியை திணிக்கிறீர்களே ஒழிய மொழி படிக்க முடியாதது அல்ல. நான் இப்ப சொல்லிட்டு போட்டுமா, நீங்க ஹிந்தி படிக்கணும்னா ஒரு வருஷம் போதும். பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா மூணு மூணு நான் பாஸ் பண்ணவன். மூணையும் படிச்சா போறோம். இது மூணும் படிக்கிறதுக்கு பெரிய நாலேஜ் வேண்டியதே கிடையாது, ஈஸியா படிக்கலாம். அதோட உங்களுக்கு ஆக்சென்ட்டும் கரெக்டா வரணும்னா மூணு சினிமா படம் பார்க்கணும், ஹிந்தி படம் மூணு படம் பார்க்கணும். கூட வேணும்னா முடிஞ்சு போச்சு நமக்கு. இந்த மூணு கோர்ஸை பாஸ் பண்ணிட்டு மூணு சினிமா பார்த்துட்டா நம்ம நார்த் இந்தியனை விட பிரமாதமா ஹிந்தி பேசலாம். ஆனா ஒண்ணு அவசியமானு பார்க்கணும். எனக்கு என்ன சார் நார்த் இந்தியால வேலை இருக்கு, எனக்கு என்ன, நான் எதுக்கு அதை போய் அனாவசியமா எனக்கு சுமக்கணும்? அங்கே கண்டிப்பா அங்க வேலைக்கு போக போறேன்னு ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லையே. இதுதான் நம்ம மக்களுக்கு புரியல. இந்த மொழியை படி, இந்த மொழியை படிக்காத, இது ஒஸ்தி, அதெல்லாம் நான் பேசல. ரெண்டு மொழியே பிள்ளைகளுக்கு சுமை. மூணாவது மொழி இளம் பருவத்துல ஏத்தாதீங்க. ஆனா அவன் டுவெல்த் முடிச்சிட்டு காலேஜ் போனதுக்கு அப்புறம் அவனே சூஸ் பண்ணிக்கிட்டான். நான் திருக்குறளையே இப்படி சொல்லிக் கொடுப்பேன், அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுங்கப்பா அப்படி. ஏன் காமத்துப்பால் சொல்லிக் கொடுக்க வேண்டாமான்னா அது அவனா கத்துக்குவான்பா, நாம எதுக்குப்பா சொல்லிக் கொடுக்கணும்? அதே மாதிரி ரெண்டு மொழியை மட்டும் நீங்க முதல்ல கத்துக் கொடுங்க. அவனுக்கு வேண்டியது பிரெஞ்சா, ஜெர்மனியா, இல்லாட்டி ஐரிஷா, அவன் எந்த மொழியில போய் எந்த நாட்டுல வேலை பார்க்க போறானோ அவனா படிச்சுட்டு போறான். அதை எதுக்கு நீங்க கவர்மெண்ட்ல இருந்து முடிவு பண்றீங்க அவன் இந்த மொழியை படிக்கணும் இந்த மொழியை படிக்கணும் அப்படின்னு ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? பி பிராக்டிக்கல், தெளிவா இருங்க, இயல்பா இருங்க. யாரும் யார் தோள் மேலேயே ஏறி உட்கார்ந்து காதை கடிக்கணும்னு நினைக்காதீங்க. அடுத்தவர்களை அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்கனவே வடக்கு ஏற்படுத்தி அதனால் இந்தியாவின் வளர்ச்சியை இருபது ஆண்டுகள் பாழாக்கியது.
இப்ப மறுபடியும் அதே மாதிரி ஒரு வேலையை ஆரம்பிச்சா இந்தியாவுடைய நிலைமை என்ன ஆகும்? இப்ப பெரிய பிரச்சனையா அது? அந்த மொழியை படிக்கணுங்கிறது அவ்வளவு பெரிய பிரச்சனையா? நான் காலேஜில் போகும்போதே சொல்வேன், இங்கிலீஷ் மீடியம்னு வச்சிருந்தா கூட இங்கிலீஷ் மீடியத்துல கிளாஸ் நடத்தாதீங்க. முதல்ல கிராமப்புறத்துல இருந்து பசங்க வந்திருப்பா, இன்ஜினியரிங்கோ மெடிக்கலோ தமிழ்ல சொல்லிக் கொடுங்க. எப்ப முதல் வருஷம் பள்ளி காலேஜுக்கு வந்த உடனே தமிழ்ல சொல்லி கொடுத்துருங்க. அப்படிலாம் சொல்லி கொடுத்துட்டு புரிஞ்சிருச்சான்னு கேட்டுட்டு அப்புறம் சிலபஸை எழுதி தொலைக்கிறதுக்காக இங்கிலீஷ்ல சொல்லி கொடுப்போம். எவ்வளவு பேர் படிப்பாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்குவாங்க தெரியுமா? ஏன்னா மெடிக்கலை பத்தி அவன் தமிழ்ல புரிஞ்சிட்டான், அப்புறமா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து எழுத போறான் பரீட்சையில. கஷ்டமே கிடையாது. பிள்ளைங்களை கஷ்டப்படுத்த கூடாதுங்கிறதா நம்ம நோக்கமா இருக்கணுமே ஒழிய அந்த மொழியை திணிக்கிறதா இந்த மொழியை திணிக்கிறதா, நீ தாய்மொழி என்னமோ அதை சொல்லிக் கொடு, அப்புறமா அதுக்கு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னவோ அதுல சொல்லிக் கொடு, ஈஸியா பாஸ் பண்ணிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். இன்ஜினியரிங் முழுசா தெரிஞ்சிருப்பான், மெடிக்கல் முழுசா தெரிஞ்சிருப்பான், சப்ஜெக்ட்ல மாஸ்டரா இருப்பான் அந்த பையன். ஏன் நம்முடைய அரசியல்வாதிகள் எதையுமே நேரடியா புரிஞ்சுக்கிறது இல்ல? இவங்களுக்கு மக்கள் நலனை விட அகங்காரம் பெரிதாக இருக்கிறதே ஒழிய மக்கள் நலனை அடிப்படையாக வைத்து சிந்திக்க பழகுங்கள். இவ்வளவுதான் என்னுடைய வேண்டுதல். இப்ப மனசுல என்ன படுதோ அதை நான் சொல்றேன். இப்ப இதுக்கு உதாரணம் சொல்லட்டுமா? சிங்கப்பூர்னு ஒரு நாடு. அந்த நாடு இன்னைக்கு அதனுடைய கரன்சியோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கூகுள்ல போய் போட்டு பாருங்க, சிங்கப்பூர்ல ஒரு டாலர் நம்ம இந்திய ரூபாய்க்கு எவ்வளவு அப்படின்னு போட்டு பாருங்க. சார், அந்த நாடு தோன்றுகிற போது மலேசியாவால் எட்டி உதைக்கப்பட்ட நாடு, மலேசியாவால் எட்டி உதைக்கப்பட்ட நாடு சிங்கப்பூர். நீங்க எங்களுக்கு சுமை, உங்களையே நாங்க சுமக்கணும் அப்படின்னு துங்கு அப்துல் ரஹ்மான், நாங்க ஏன் உன்னை சுமக்கணும், போ வெளியில அப்படின்னு சொல்லி லீ குவானை வெளியே போய் சொல்லிட்டார். இன்னும் யூடியூப்ல லீ குவான் கண்ணீர் விட்டு பேசின பேச்சு யூடியூப்ல இருக்கு. நாங்க என்ன பாவம் பண்ணோம், நாங்க உங்களோட இருக்கிறதா தானே விரும்பணும், ஏன் எங்களை போக சொல்றீங்க, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு லீ குவான் பேசின பேச்சு யூடியூப்ல இருக்கு. ஏன்னா மலேசியா வெளியே போய் சொல்லிட்டான். துண்டு வாலு, நதி கிடையாது, அவனுக்கு பொருளாதார வளம் கிடையாது, இயற்கை வளம் கிடையாது, மலை கிடையாது, விவசாயம் பண்றதுக்கு வயலே கிடையாது, தண்ணீரே கிடையாது. மலேசியால இருந்து தண்ணி வந்தாதான் உண்டு. ஆனா லீ குவான் அப்படிங்கிற அந்த ஒத்த மனுஷன் ஒரு கொஞ்ச நாள்ல ஒரு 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 பெண்ட் எடுத்தா பாருங்க. என்ன பதவி ஏற்கும் போதே சொன்னார், மூன்று விஷயங்கள் இந்த மக்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நாட்டில் மொழி பிரச்சனை வரவே கூடாது. ஏன் தெரியுங்களா? சீனர்கள் மலேசியாக்காரர்கள், தமிழர்கள், மூன்று மொழி பேசுகிற மக்கள் அந்த சிங்கப்பூர். இத்தனோண்டு ரிப்பன் அளவு ரிப்பன் அளவு ஒரு ஒரு நாடுங்க. இதுல மூணு மொழி பேசுறவங்க, சீன மொழி, மலேசிய மொழி, பிறகு தமிழ் பேசுகிறவர்கள், மூணு மொழி. நமக்குள் மொழி பிரச்சனை வரக்கூடாது. இதற்காக நான் சொல்லுவதை புரிந்து கொள்ளுங்கள். தாய்மொழியை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். அவரவருடைய தாய்மொழியை தயவு செய்து படியுங்கள். உங்கள் கலாச்சார மரபுகளை இழந்து விடாதீர்கள். சீனர்கள் சீன கலாச்சாரத்தையும், மலையா மக்கள் மலையா கலாச்சாரத்தையும், தமிழர்கள் தமிழ் கலாச்சாரத்தையும், உங்கள் தாய்மொழியையும் வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஒருபோதும் இந்த நாடு துன்புறுத்தாது. அடுத்த வார்த்தை சொன்னார், ஆனால் மூன்று இனங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் ஆங்கிலம் படிக்க வேண்டும். நாம் மூன்று மக்கள் வெவ்வேறு மொழி பேசுகிறவர்கள் ஒருங்கிணைப்பதற்கு கண்டிப்பாக ஆங்கிலம் படித்தே ஆக வேண்டும். It is a compulsory language in Singapore. Tamil தமிழனாது, மலேசியாக்கார மலேசியானாரு, சீன சீனனாயிரு. ஆனால் ஜாயிண்டா வரும்போது நம்ம ஆங்கிலத்துல கருத்து பரிமாறிக்கலாம், ஒண்ணும் இல்லைன்னார். இன்று வரை மொழி பிரச்சனையே இல்லாத நாடு சிங்கப்பூர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எங்க இந்த நாட்டுல சால்வ் பண்ண முடியாதா? நீ பீகாரி பேசு, நீ ஒரியா பேசு, நீ மகாராஷ்டிரா பேசு, நீ என்னென்ன பேசுறியோ பேசு, குஜராத்தி பேசு, அவன் பேசு. இந்தியா முழுக்க இங்கிலீஷ்காரன் தானே முதல்ல ஆண்டுட்டு போனான். அவன் எல்லா பக்கமும் ஒரு மொழியை கொண்டாந்துட்டான். அந்த மொழியை நம்ம பேச்சுக்கு இணைப்பு மொழியா வச்சுக்கலாம், நாம அதோட நின்னுக்கலாம். Very simple. எவனோ பெத்த இந்திய, எப்படி எவனோ பெத்த இந்திய இங்க இருக்கிறவன் படிச்சே ஆகணும்னு நீ பேசினா வெறும் அகங்காரத்தின் வெளிப்பாடே ஒழிய அவசியத்தின் வெளிப்பாடு கிடையாது. இதை விட எனக்கு பாடம் எடுக்கிறான், அது தேசபக்தின்னு யார் சொன்னா? தேசபக்திக்கு அர்த்தம் வேற. ஒழுங்கா வரி கட்டுறது தேசபக்தி. வடக்க இருக்கிறவன் டாக்ஸி ஏமாத்துற மாதிரி தெற்க இருக்கிறவன் ஏமாத்துனதா வரலாறு கிடையாது சார். எல்லாம் கோயில்ல காசு போடுவான் சார், ஆனா இன்கம் டாக்ஸ் ஒழுங்கா கணக்கு காட்ட மாட்டான் சார். வடக்க இருக்கிற வியாபாரி எவ்வளவு பேரு? இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், நீங்கள் தேசபக்தி என்பதற்கு அடையாளம். இப்ப நாம மறுபடியும் ஒரு பகத்சிங் ஆகவோ இல்ல வஉசியாவோ மாறணும் அவசியம் இல்லை. அவன் கட்ட வேண்டிய வரிய ஒழுங்கா கட்டுறதை விட சிறந்த தேசபக்தி இந்த உலகத்துல வேற இருக்க முடியாது. நீங்க கார் பார்க் பண்ற போது சரியான இடத்துல கார் பார்க்கிங் பண்றீங்களே, இதை விட சிறந்த தேசபக்தி இருக்க முடியாது. இன்னொரு இந்தியனை காயப்படுத்தாம வாழ பழகுறீங்களா, இதை விட சிறந்த தேசபக்தி இருக்க முடியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்காம இன்னும் பழைய கான்செப்டே வச்சுட்டு தேசபக்தின்னு சொன்னா இந்த நாட்டுல ஒரே மொழி இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனை பண்றீங்க. அவன் ஒரு மொழி பேசிக்கிட்டு இருக்கிறான், எல்லாரும் சேர்ந்து பேசுறதுக்கு இங்கிலீஷ்னு ஒண்ணு இருந்தா நாங்க என்ன பண்ணுவோம்? உனக்கு இங்கிலீஷ் வரலங்கிறதுக்காக எங்களை போய் ஏன் இம்சை பண்ற?
உனக்கு இங்கிலீஷ் வரல, அதுக்கு எங்களை போட்டு இம்சை பண்ற? எங்களுக்கு வருது இங்கிலீஷ் பிரமாதமா. இங்கிலீஷ் கார் நீங்க போய் பாருங்க, அமெரிக்கால, லண்டன்ல, அங்க இருக்கிறவங்களை விட நம்மால் ஆக்சென்ட் அடிக்கிறான் பாருங்க இங்கிலீஷ், பிச்சு உதறான் தமிழ். இதான் பிரச்சனையே.